வணக்கங்க அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் பூக்கள் அறுவடை தான். மஞ்சள் கலரு செம்பருத்தியில் ரெண்டு பூ பூத்துருக்குங்க, நல்லா அழகாக. நான் வாரத்துக்கு ஒரு வீடியோ கொடுக்கலான்ட்டு தான் இருந்தேன். ஒரு சிஸ்டர் கமெண்ட்டில் வந்து பூ பறிக்கிற வீடியோ வாரத்துக்கு ரெண்டு மூணு ஆச்சு போடுங்க அப்படின்னு இருக்காங்க. அதனால தான் எடுத்துகிட்ருக்கேன். சும்மா பூ பறிக்கிற வீடியோவோ பூ போட்டுகிட்டு இருந்தால் போர் அடிக்குமில்ல, அது ஒன்று கீழே போயிடுச்சு போங்க. அப்புறம் அதனால் யோசனை பண்ணிகிட்டு இருந்தேன். பரவாயில்ல, நீங்கள் பூ அறுவடை பண்ணுற வீடியோவை வாரத்துக்கு ரெண்டு மூணு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதனால தாங்க சரின்ட்டு இன்றைக்கி பூ அறுவடை பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி காஷ்மீர் ரோஸில் பாருங்கள், நிறைய பூ பூத்துருக்கு, நிறைய மொக்கும் வச்சுருக்குங்க. இதே மாதிரி தான் இதுக்கு கழுநீர் தண்ணியும் டிஏபி உரம் கொடுத்தேன். அப்புறம் காய்கறி கம்போஸ்டிங் கொடுத்து ஒரு மாதம் ஆச்சு. இந்த மாதிரி தான் நான் பராமரிப்பு பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது நிறைய பூ பூத்துட்ருக்கு பாருங்கள், அழகழகாக. காய்கறி எல்லாம் ஜாஸ்தி எதுவும் இல்லை இல்லைங்க. அதனால் சரி நம்ம வீடியோஸ் விரும்புகிறாங்களோ இல்லையோ அப்படின்ட்டு தான் நான் நிறுத்தினேன். ஆனால் ஒரு சிஸ்டர் வந்து பரவாயில்ல, பூ பறிக்கிற வீடியோவை போடுங்க, நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்காங்க. அதனால தாங்க இதில் இன்றைக்கி நிறைய பூ பூத்துருக்குங்க. ஒரு பத்து பூ பக்கமாக இருக்குது. ஆனால் நிறைய மொக்கும் இருக்குது. பூத்த பூவெல்லாம் அறுவடை பண்ணிட்டேங்க. நூறு நாள் வேலை நேற்றோடு முடிஞ்சிச்சு. இன்றைக்கி நான் வீட்டில் தான் இருப்பேன். இந்த பூவெல்லாம் அறுவடை பண்ணி பூசேரி அப்பாக்கிட்ட கொடுத்துருவேன். அடுத்தது மல்லியும் பாருங்கள், மல்லி நல்லா இருக்குது. தேவைங்கிறப்ப பறிச்சிட்ருக்கேன். குடமிளகா ரெண்டு நட்டிருக்கேன். இதில் பதியம், பாரிஜாதம், பாரிஜாத செடியும் நல்லா சூப்பராக தளிர் எடுத்துகிட்ருக்கு. இந்த ரெட்டு கலர் ரோஸும் பாருங்கள், நல்லா தளிர் எடுத்துருக்கு. ஒரு பூ ஒன்று பூத்துருக்குங்க. இதே அறுவடை பண்ணிக்கலாம். நம்ம ரெட்டு கலர் ரோஸு நிறைய தளிர் எடுத்துகிட்ருக்கு நம்ம கழுநீர் தண்ணி கொடுத்ததுக்கப்புறம். இப்போ தான் மாடிக்கு வந்து தண்ணி ஊற்றினங்க. மழை துளி வந்துட்டுருக்கு. விடிய காலையில் மழை துளி வந்துச்சு. இப்போவும் மேகமூட்டமாக தான் இருக்குது. சந்தன கலர் ரோஸ்லேயும் ஒரு நாலு பூ பூத்துருக்குங்க. இதையும் அறுவடை பண்ணிக்கலாம். இதுலேயும் பாருங்கள், நிறைய தளிர் எடுத்துகிட்ருக்கு.
இந்த செவ்வந்தியில் கொஞ்சம் கொஞ்சம் பூ இருக்குங்க, இதையும் அறுவடை பண்ணிக்கலாம். பூத்திருக்கிற பூவெல்லாம். இதுவும் இந்த வருஷம் நிறையா மகிழ்ச்சியான சந்தோஷமான விஷயம், நிறைய அறுவடை கொடுத்துருக்கு. ரொம்ப சந்தோஷம். அறுவடைன்னா கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, ஃபுல்லாக அறுவடை கொடுத்துருக்கு செவ்வந்தி. அவ்வளோதாங்க, பூத்த பூவெல்லாம் அறுவடை பண்ணிட்டேன். இதுலேயும் ஒன்று ரெண்டு இருக்கிறது பறிச்சுக்கிறேங்க. மாடி தோட்டம் கூட்டணும், கூட்டி பத்து நாளைக்கு பக்கமாக ஆயிடுச்சு. வாரம் வாரம் கூட்டிகிட்டே இருப்பேன். இந்த வாரம் நூ நூறு நாள் வேலைக்கு போனதுனால சரியானபடிக்கு மாடி தோட்டம் கவனிப்பு இல்லை. கண்டிப்பாக இன்றைக்கி நாளைக்குள்ளே கூட்டிடுவேன். நிறையா குப்பை சேர்ந்துட்ருக்கு. அப்புறம் இன்னொன்று உங்களுக்கு காட்டுறேன். எனக்கு டப்பா வேறு இல்லைங்கிறதுனால இந்த டப்பாவில் இருந்த டேபிள் ரோஸ் எல்லாம் எடுத்துட்டேன். ஆனால் ஒன்று ரெண்டு இருக்குது, அது பதியம் கூட போட்டுக்கலாம் வேணுன்னா டப்பா வாங்கிட்டு வந்து. எனக்கு இப்போ குடமிளகா வந்து பதியம் சேஃப்டி படுத்தணுன்ட்டு இதில் போட்டிருக்கேங்க. மூணு நட்டிருக்கேன். இந்த மூணு டப்பாவிலையும் குடமிளகா நட்டு வச்சுருக்கேன். இருக்கிற டேபிள் ரோஸ் அப்படியே தான் இருக்குது, துளசி இருக்குது. இது எதேதோ வந்து கடிச்சிட்டே இருக்குங்கிறதுனால அப்படி பண்ணுங்க. நம்ம பேபி செம்பருத்திலே இன்றைக்கி ஒரு நாலஞ்சு பூ பூத்துருக்குங்க. இதுவும் நல்லா அழகழகாக பூத்துருக்கு. அந்த பக்கம் நல்லா பூத்துட்ருக்கு. ஒன்று விட்டுட்டுங்க. கொடிமல்லி, இது பீக்கங்காய் கொடியும் நல்லா சிறப்பாக வந்துகிட்ருக்கு. நல்லா தளிர் இந்த பக்கம் பாருங்கள், தளிர் எடுத்து மேலே போயிட்டுருக்கு. காய் கொடுக்குமான்னு பார்க்கலாம். பதியம் போட்டதும் பாருங்கள், சாதா ரோஸெல்லாம் நல்லா தழைஞ்சிட்டு வந்துகிட்ருக்கு. காய்கறி செடிங்க, காய்கறி செடிங்களும் சிறப்பாக வந்துகிட்ருக்கு. வெங்காயத்தாளும் சூப்பராக வந்துகிட்ருக்குங்க. இதில் வேணால் பூ எடுத்துருக்கு பாருங்கள். நம்ம அவரைக்கொடி, இது என்ன அவரைன்னே தெரில, ஆனால் வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுறேன். பூ எடுத்துகிட்ருக்கு, ஒரு சந்தோஷம்.
இதில் ஒரு பருப்பு செடி நட்டேன், பார்க்கலாம் வருதான்ட்டு. ஒரு மாதிரியாக தான் இருக்குது. அடுத்தது முள்ளங்கியும் பாருங்கள் சிறப்பாக வந்துகிட்ருக்கு. நம்ம செவன் டே ரோஸ்லேயும் நிறைய தளிர் எடுத்துகிட்ருக்குங்க. இங்கே ரெண்டு பூ பூத்துருக்கு இன்றைக்கி. இதை அறுவடை பண்ணிக்கலாம். நிறைய மொக்கு வச்சுருக்கு, நிறைய தளிரும் எடுத்துகிட்ருக்கு. டீ தூள் வந்து பக்கத்தில் டீ கடையில் கிடச்சிச்சிங்க. நான் ஒரு பேசன் நிறைய கொண்டு வந்திருக்கேன். இதையும் நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லா செடிங்களுக்கும் கொடுக்கலாம். அடுத்தது நம்ம இந்த பக்கம் இருக்கிற எல்லா ரோஸ் செடிங்களும் சாதா ரோஸு பன்னீர் ரோஸ்லேயும் நிறைய பூ பூத்துட்டு தான் இருக்குங்க. இதையும் அறுவடை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு செம்பருத்தி அறுவடை பண்ணிக்கலாங்க. நான் கட் பண்ணி விட்ட இது வந்து அடுக்கு செம்பருத்தி கட் பண்ணி விட்டேன், பூச்சி தொல்லையாக இருக்குதுன்ட்டு கட் பண்ணி விட்டோம். கழுநீர் தண்ணியும் டிஏபி உரமும் கொடுத்தேன். கொடுத்ததுக்கப்புறம் பாருங்கள் நல்லா சிறப்பாக தளிர் எடுத்து வந்துகிட்ருக்கு. சூப்பராக வருதுங்க. இந்த செடிங்களும் அதே மாதிரி தான் கட் பண்ணி விடலான்ட்டு இருக்கேன். அடுத்தது ரோஸ், சாதா ரோஸ் கொஞ்சம் அறுவடை பண்ணிக்கலாங்க இருக்குது. போதுங்க இந்த ரெண்டு பூ பறிச்சுட்டு. பன்னீர் ரோஸில் ஒரு மூணு பூ பூத்துருக்குங்க. இதுலேயும் அப்படி தான் நேற்று வரல, அறுவடை பண்ணல, டைம் கிடைக்கலிங்க. ரெண்டு பூ வேஸ்ட்டாக போச்சு. இதுலேயும் பாருங்கள் ரெண்டு பூ பூத்துட்ருக்கு. இதையும் அறுவடை பண்ணிக்கலாம். இப்போ தான் தண்ணி ஊற்றுனேங்க. மாடி தோட்டமும் கூட்டணும். இந்த வாரம் பூரா வேலை இல்லை, சும்மா தான் இருப்பேன். கண்டிப்பாக எல்லா குப்பையெல்லாம் கூட்டி எடுத்துருவேன். அவ்வளோதாங்க. இன்றைக்கி வந்து எல்லா கலர் பூவும் ஒரு கூடை நிறைய கிடச்சிருக்கு. ஒரு சந்தோஷந்தான். இந்த பூவை அப்படியே கொண்டு போய் நம்ம சிவன் கோயிலுக்கு பூசரியப்பா கிட்ட கொடுத்துருவேன். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் செல்வி விலாக் சேனலுக்கு. அவ்வளோதாங்க. பாய்.